வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான egg bread toast தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுருக்கேன். இதில் மூணு முட்டை உடச்சி சேர்த்துக்கலாம். மூணு முட்டை சேர்த்தாச்சு. ஒரு பிஞ்சு அளவு உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இதை விஸ்கால கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுலாம் கொஞ்சம். இது கூட ஒரு நாலு ஸ்பூன் சீனி போட்டுடலாம். இதையும் நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுருவோம். கரையணும். ஒரு அரை கப்பு பால் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சுகர் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எந்த அளவில் சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்து கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. இப்போது இதில் அஞ்சு பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது நான் கல் ஒன்று அடுப்பில் வச்சுருக்கேன் சூடு பண்ண தோசைக்கல்லை. இப்போ இதில் முக்கி ஒன்று அதில் போட்டுடலாம். இப்போ தோசைக்கல் சூடாயிட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவியாச்சு. இதில் முக்கிட்டு முக்கியாச்சு தோசைக்கல்லில் போட்டுடலாம். உடனே மாற்றி போடலாம். கொஞ்சம் அப்படி இப்படி மாற்றி போடணும். காலையிலலாம் வேலைக்கு போகிறவங்க ஈஸியாக பண்ணிட்டு போகலாம். ஈஸியாக செய்து சாப்பிட்லாம். இதை சீக்கிரமாக பண்ணிடலாம். ஒரு நிமிஷம்தான் ஆகும். இப்போ இந்த ப்ரெட்டை முழுசாக தான் போடணும்னு இல்லை. இப்போ நான் ரெண்டாக கிராஸில் ரெண்டாக கட் பண்ணுறேன். அதை ஒவ்வொன்று முக்கோண வடிவாக இது மாதிரியும் போடலாம். இதே இதை மாதிரி முக்கி போட்டுடலாம். இனி எடுத்துடலாம். இப்படியே எல்லா ப்ரெட்டையும் போட்டு எடுத்துடலாம். இந்த bread toast சீக்கிரமாக நம்ம செய்து முடிச்சாச்சு. ரொம்ப ஈஸி. காலை நேரத்துலலாம் வேலைக்கு போகிறவங்க, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கெல்லாம் ஈஸியாக பண்ணி கொடுக்கலாம். நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.